Hi friends, welcome to Misha's Cooking Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் ஒரு ஈஸியான மொறு மொறுன்னு உளுந்து வடை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இன்னைக்கு நம்ம அரை கிலோ உளுந்து எடுத்துக்கலாம். அரை கிலோ உளுந்துல வந்து நான் தண்ணி ஊற்றி நல்லா ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஊற வச்சுட்டு, ஊறினதுக்கு அப்புறமா நம்ம இதை எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். ஒரு டூ ஹவர்ஸ் இது ஃப்ரிட்ஜில் ரெஸ்ட்டுக்கு இருக்கட்டும். எதுக்கு நம்ம இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுக்கிறோம் அப்படின்னா, மாவு உளுந்து வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கும்போது நம்ம மஷினில் ஆட்டுற டைம் நம்மளுக்கு மஷினும் சூடாகாமல் இருக்கும். ஜில்லுன்னு இருக்கும்போது நம்மளுக்கு மாவும் நல்லா உப்பி மாவு நல்லா காணி வரும். அதனால தான் நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோம். இப்போ இதை வந்து இன்னைக்கு நான் மிக்சர் மஷினில் தான் அரைக்க போகிறேன். உங்ககிட்ட கிரைண்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் தண்ணி அதிகமாக சேர்த்துறாம நல்லா கல்லாட்டம் ஆட்டி நல்லா நைஸாக இதை அரைச்சி எடுத்துக்கோ. இது இப்போ பாருங்க, நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு இடு தான் இதில் நான் இப்போ அரைச்சிருக்கேன். இது பாருங்க எந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைஞ்சி வந்திருக்குன்னு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே அரைச்சி எடுத்துக்கலாம். இதை இப்போ நம்ம ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். எந்த அளவுக்கு கெட்டி பதத்தில் நான் அரைச்சிருக்கேன் பாருங்க. கிரைண்டர் இல்லையே நம்ம எப்படி வடை சுடுறதுன்னு நம்ம கவலைப்பட தேவையில்ல. மிக்சர் மஷின்லேயே நம்ம பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்ல பதத்துக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஃபுல்லாக அரைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னு நான் ஃபுல்லாக அரைச்சி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு லாஸ்ட்டில் காட்டுறேன். இப்போ பாருங்கள், நம்ம மாவு ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாவு நம்மளுக்கு அரைச்சி எடுக்கிறதுக்கு இன்னைக்கு இந்த சின்ன டம்ளரால் நம்மளுக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி தேவைப்பட்டுச்சு. கரெக்டாக கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி எடுத்துக்கோங்க. இதில் முக்கியமாக என்னென்னா, நம்ம அரைக்கும் போது நம்மளோட உளுந்து நல்லா ஜில்லுன்னும் அதே மாதிரி நம்ம அரைக்கும் போது சேர்க்கக்கூடிய தண்ணியும் ஜில்லுன்னு இருந்துச்சுன்னா தான் நம்ம இதை மிக்சர் மஷினில் அரைக்க முடியும். இல்லைன்னா நம்மளோட மஷின் சூடாகி மஷின் ஓட்டிக்கிட்டு இருக்கும் போதே ஆஃப் ஆகிடும். அதை ஞாபகத்தில் வச்சு கரெக்டாக பார்த்து செய்யுங்க. இப்போ நம்ம இதில் எல்லாமே என்னென்ன வேணும் தேவையான பொருளெல்லாம் ஆட் பண்ணிக்கலாம். இதில் இன்றைக்கி நான் மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடிசாக நறுக்கி வச்சுருக்கேன். அது நம்ம இதுலேயே ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதுலேயே சேர்த்துக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் இதில் போட்டுக்கலாம். இதில் இப்போ நம்ம இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்க போகிறோம்.
ஒரு அஞ்சு பச்சை மிளகாவை பொடிசாக நான் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் நம்ம இதிலே சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக வாசனைக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன்னா, இது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கிளறி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்மளோட மாவு நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு ஒன்றோட ஒன்றா. இப்போ நம்ம இதை இப்படியே சைடில் வச்சுட்டு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கலாம். பேனில் இப்போ நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் நல்லா சூடாகி வரட்டும். இப்போ பாருங்கள், நம்ம எண்ணெய் நல்லா சூடாகி வந்துருச்சு. இதை நம்ம செக் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து இதில் இப்படி விட்டா உடனே மேலே வரணும். நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெய் இப்போ நம்ம கொஞ்சமாக கையில் எண்ணெயை தடவி, ஆக்சுவலாக எனக்கு இந்த உருண்டை எடுக்க வராது, ஓரளவுக்கு தான் நான் செய்வேன். இங்கே பாருங்கள், நான் இப்படி போடுவேன், இப்படி கையில் எடுத்து இப்படி போடுவேன். இதே மாதிரி நீங்களும் ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஒன்று ஒன்றா எல்லா வடையும் போட்டாச்சு. இது இப்போ வெந்து வந்துட்டுருக்கு. இதை நம்ம ஒன்று ஒன்றா இப்படி திருப்பிக்கலாம். வடையை நம்ம ஃப்ரை பண்ணும் போது எப்பயுமே ஃப்ளேம் ஹைலியே தான் இருக்கணும். ஸ்லோவில் பண்ணிங்கன்னா வடையில் பூரா எண்ணெய் இழுத்துக்கும். இப்போ அதை நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் நம்ம இதை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வடை நல்லா பொன்னிறமாக ஃப்ரை ஆகி வந்துருச்சு. நுரை எல்லாமும் கொஞ்சம் கொஞ்சமாக அடங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்படி நுரை அடங்கி வந்துருச்சுனாலே நம்மளோட வடையெல்லாம் உள்ளேயும் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ இதை நம்ம எண்ணெயிலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ எல்லா வடையும் நம்ம எடுத்தாச்சு. இந்த ஈடை வந்து இப்படி நம்ம போண்டா மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டால் என் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நாங்கள் எப்போவுமே கடைசி ரெண்டு ஈடு இந்த மாதிரி தான் சுட்டு எடுப்போம். இது வந்து ரொம்ப ஈஸி. ஓட்டை கிட்ட போடாமல் நேராக இப்படி எடுத்தோமா இப்படி காட்டினோமா அழகாக டக்கு டக்குன்னு போட்டு முடிச்சிடலாம்.
நீங்கள் எந்த மாதிரி சுட்டு சாப்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான், இந்த இடம் நல்லா மொறு மொறுன்னு ஃப்ரை ஆயிடுச்சு. இதையும் இப்போ ஒரு பிளேட்டுக்கு எடுத்துகிட்டு நம்ம ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கலாம். இது போல் கடைசி வடையை நம்ம எடுக்கிற வரைக்கும் ஃப்ளேம் ஆஃப் பண்ணாமல் ஆன்லேயே வச்சு தான் எடுக்கணும். வடை தான் வெந்துருச்சே அப்படின்னு சொல்லி ஃப்ளேம் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் எடுக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக வடையை எடுத்து முடிக்கிறதுக்குள்ளே இருக்கிற வடை எல்லாத்துலேயுமே எண்ணெய் இழுத்துக்கும். சூப்பரான மொறு மொறு உளுந்து வடை ரெடி ஆயிடுச்சு. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட Misha's Cooking Kitchen subscribe பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஒரு சூப்பரான ரெசிபியோட உங்களை நான் நாளைக்கு சந்திக்கிறேன்.